Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்போ அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் கும்பராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு கோச்சாரத்தில் நைட்டு சுமார் 9:43 அவர் டிரான்சிட் ஆகிறார், அதாவது பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த தடவை அவருடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் 26 மாதங்கள் மட்டும் அவர் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். நீங்க மீன ராசியில எடுத்துட்டீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அங்கதான் இருக்கு, உத்திரட்டாதி இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் கிட்டத்தட்ட 26 மாதங்கள் பலன் செய்ய போறார். இப்ப நம்ம பார்க்கறது யாரெல்லாம் சொந்தமா பிஸ்னஸ் பண்றாங்க, அல்லது யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றீங்க, அல்லது யாரெல்லாம் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்ய போறார். புதுசா நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் சரி, ஏற்கனவே ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு யாருக்கெல்லாம் செய்வார். இன்னைக்கு பிஸ்னஸ் உலகம் முழுக்க பல்வேறு விதமான தொழில்களாக மாறி இருக்கு. நம்ம இங்க யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க. இப்போ எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்கு. ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றது, வீட்டில் வச்சு பண்றது, அடுத்தபடியாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றது, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த சனி பகவானுடைய பேச்சில் எந்த ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது? இதுதான் யோகம்னா தொழில் இன்னைக்கு பிரச்சனை இல்லாம முடங்காம நமக்கு வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு. பொதுவாகவே பிஸ்னஸ்ங்கும் போது நம்ம 2 விஷயத்தை பார்க்குறோம். ஒன்று ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்றது ஒரு பிஸ்னஸ், இன்னொன்று சர்வீஸ் ஓரியன்டா பண்ணக்கூடியது. ஆக யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறாங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்க, இந்த உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல உங்களுக்கு எப்படி இருக்கு, அது இல்லாமல் யாரெல்லாமே சர்வீஸ் ஓரியன்டா இருக்கிறவங்க, ஏஜென்சி வச்சு நடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும். ஆக இந்த டாபிக்ல நம்ம பார்க்கறதே சுயதொழில் பண்றவங்க, சிறு தொழில் பண்றவங்க, ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றவங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றவங்க, மேனுஃபேக்சரிங் பண்றவங்க, பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் பண்றவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கிறவங்க, உங்க எல்லாரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம எந்தெந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தடவை பிஸ்னஸ் நல்லா இருக்கும் இந்த சனி பகவானுடைய அனுகூலத்தால் இதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மீன ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். எங்களுக்கு மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயே மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஜென்ம சனின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்துல நீங்க பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு சொல்றீங்களே, எப்படி? பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாகவே தொழில் அப்படின்னாலே இந்த உலகத்துல பிறந்த அத்தனை ஆண் பெண் எல்லோருக்குமே சனி பகவானுடைய அனுகூலம் அனுகிரகம் இல்லாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. ஜீவனமே நமக்கு ரெண்டு விஷயத்துல தான் இருக்கும். ஒன்று உடல் சார்ந்த உழைப்பு, ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போறது, ரெண்டு விதத்துல தான் நமக்கு வருமானம், அல்லது நம்ம பிஸ்னஸ் பண்றது. இங்க நம்ம யாரெல்லாம் சுய தொழில் பண்றாங்களோ அவங்களுடைய மட்டும்தான் பார்க்குறோம். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்குங்கிறது தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க. இங்க பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அதுலேயுமே கமிஷன் தொழில் பண்றவங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்றவங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்றவங்க, கன்சல்டன்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கிறவங்க, மீடியா லைன்ல இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறவங்க, அது மட்டும் இல்ல புரோக்கரேஜ் தொழில் பண்றவங்க, கார்கோ லைன்ல இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, எல்லாருக்குமே business peoples, all are peoples. நான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கேன், இண்டஸ்ட்ரியல் வச்சிருக்கேன், பெரிய ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பண்றேன், அத்தனை பேருக்கும் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்குறோம். இவங்க எல்லாமே பிஸ்னஸ்ங்கிற கேட்டகரியில தான் நீங்க அத்தனை பேர் வர்றீங்க. அப்படி பார்க்கிற போது எல்லாருமே யாரெல்லாம் சுய தொழில் பண்றாங்களோ சுய தொழில் அத்தனை பேருக்குமே தான். அப்படி பார்க்கிற போது நீங்க மீன ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பார்ப்பாரு. ஏழாம் இடம் பிஸ்னஸ். ஸோ உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போடு பண்றது, சொந்தமா பண்றது, எக்ஸ்போர்ட் பண்றது, இம்போர்ட் பண்றது, அத்தனையும் சேர்ந்தது தான் பிஸ்னஸ். அந்த சனி பகவான் மீனராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் தான் நான் சொன்ன அத்தனை கேட்டகரியுமே. ஆக இந்த துறைகள்ல இருக்கிறவங்க உங்களுடைய 10. ஆக 10ஆம் இடம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், பெரிய இண்டஸ்ட்ரியல்ல இருக்கிறது, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறது, ஸ்டார்ட் அப் கம்பெனி நடத்திட்டு இருக்கிறது, ஒரு ஆண்டர்பிரனரை பெரிய தொழில் முனைவராக வர்றது, பெரிய பிக் ஷாட்டா இருக்கிறது, தொழில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா வர்றது, அத்தனையுமே 10 தான். அப்ப மீனராசியில பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனி நினைச்சு நீங்க இருந்துடாதீங்க. உங்களுடைய பிசினஸை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிப்பாரிட்டி கொடுக்குறாரு, ப்ரியாரிட்டி கொடுக்குறாரு. நீங்க யாரெல்லாம் பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்க பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவல்ல அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள், இதையெல்லாம் சனி பகவான் செய்வார். ஏன் சனிதான் பிஸ்னஸ்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்.
ஏன்னா இந்த வான மண்டலத்துல ஜோடியாக்குல 11வது ராசி சனி பகவான். 10ம் 11 தான் பிஸ்னஸ். ஆக 10ஆம் இடம் மகர ராசி, 11ஆம் இடம் கும்பராசி. 11ஆம் இடம் தான் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடியது. அந்த இடத்துக்கு அதிபதி தான் சனி பகவான். அப்ப லைஃப்ல நம்ம எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்துல வேலை, வருமானம், பிசினஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சனி பகவான் தான். அன்றாடம் நமக்கு படி அளக்கக்கூடிய தெய்வம் அவர் தான். அந்த சனி பகவான் தான் நமக்கு எல்லாத்துக்கும் பிசினஸை பொறுத்த வரைக்கும் நன்மையை செய்யக்கூடியவர். அதுல ஃபர்ஸ்ட் உங்களை மீன ராசியில பிறந்த உங்களுக்கு தான் நல்ல விதமான அவர் பலன்களை செய்வார். ஆக எனக்கு ஏழரை சனி இருக்கு, ஜென்ம சனி இருக்குன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. சனி பகவான் உங்களுடைய தொழில உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அடுத்தபடியாக துலா ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா யாரெல்லாம் பிஸ்னஸ் பெரிய லெவல்ல எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நான் சொன்ன சர்வீஸ் ஓரியன்ட் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸை பெரிய லெவல்ல பண்ணுவார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய தொழிலில் துலா ராசியில பிறந்த நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் முதலீடு. அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கிறனால நீங்க லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு, கடன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள், அல்லது வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல நீங்க பிசினஸ் பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. குறிப்பா பிசினஸ்ல நீங்க சர்வீஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றாக இருக்கும். அடுத்தபடியா நீங்க மேச ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்கு. ஸோ மேச ராசினா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கோச்சாரத்துல சனி சஞ்சாரம் பண்ணுவார். உங்களுக்கும் ஏழரை சனி இருக்கு, விரைய சனி இருக்கு. எங்களுக்கு விரயமா இருக்கக்கூடிய காலத்துல நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னா எப்படி பண்ணுவேன் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட 12ஆம் இடம் முதலீடு. இந்த சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். லைஃப்ல எப்பயுமே சனி 2ஆம் இடத்தை பார்த்தாலே நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச சம்பாத்தியங்கள் நம்ம கையில ஏதோ ஒரு விதத்துல பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ இருக்கும். இந்த சனி பகவான் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக நீங்க கடன் வாங்க போறீங்கிறது கன்ஃபார்மா இருக்கு. அந்த சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் இப்போ அறிமுகத்துல சொன்னேன், 9ஆம் இடம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்கன்னா அவர் 12ஆம் இடத்துல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு பண்ணுவதற்கான வாய்ப்பு. அல்லது நான் என்னுடைய பிஸ்னஸ் நான் 2-3 இடத்துல பண்ணிட்டு இருக்கேன், 2-3 இடத்துல பண்றேன், 2 இடத்துல பண்றேன், அல்லது 2க்கு 1க்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்ல, நான் பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப் பண்றேன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து மேசராசியில பிறந்த நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க, அல்லது பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவார். இது அத்தனையுமே சனி பகவானுடைய பயிற்சியில உங்களுக்கு இருக்கு.
அடுத்து நீங்க ரிஷப ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய காலங்கள்ல பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். பெரிய பரவாயில்லாம இருக்குங்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். நான் முதல்ல சொன்னேன் அறிமுகத்துல 11ஆம் இடம் தான் நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாவது, விருப்பங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் நல்லா இருக்கிறது. நம்முடைய அத்தனை விஷயங்களும் நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு 11ஆம் இடம். அந்த இடத்துல சனி பகவான் இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப உங்களுடைய எண்ணங்கள், மைண்டுகள், அதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கு. உங்களுடைய பிசினஸ்ல உங்க சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பெருசா அலட்டிக்காம சம்பாதிக்கிறது. ஆனாலும் சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பார்ட்னர்ஷிப்போடு பிசினஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னருக்காக உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டமடைவீங்க. இது பார்ட்னர்ஷிப்போட பொறுத்த வரைக்கும். பட் சொந்தமா பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பரவாயில்ல. நீங்க மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நீங்க யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், 10 பேருக்கு வேலை கொடுக்கணும், அது ஒரு என்டர்பிரனராக வரணும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பத்தை சனி பகவான் இந்த காலகட்டங்கள்ல கொடுப்பார். ஆக நீங்க ஒரு பேர் போன கம்பெனி ஆரம்பிக்கிறது இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சனி பகவான் எங்க பார்க்கிறார்? மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். நீங்க அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அடுத்தபடியாக உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். நான் ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், தாராளமா பண்ணுங்க. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்றீங்க, மேனுஃபேக்சரிங் பண்றீங்க, மேனுஃபேக்சரிங்கில் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். 7ஆம் இடம் பிஸ்னஸ், நீங்க சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடைய பண்ணக்கூடிய தொழில். ஆக இந்த இடங்கள்ல பார்வையிடுகிற பொழுது அவர் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் நான் பரவணும் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸை சனி பகவான் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உருவாக்குவார். அடுத்தபடியாக நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்கன்னா சிம்ம ராசியில இது 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கார் சனி பகவான். ஆக அஷ்டம சனியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எனக்கு பிசினஸ் எப்படி இருக்கும், லாபமா இருக்குமா அப்படின்னா பரவாயில்லாம இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சில சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆனாலும் உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்ப 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல பிசினஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நான் முதலே சொன்ன மாதிரி பெரிய லெவலில் ஹை லெவலில் என்னோட பிசினஸை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுவார். 2ஆம் இடம் நீங்க அந்த பிசினஸ்ல சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ லிக்விட் கேஷாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு, அல்லது டாக்குமெண்டா இருக்கும், அல்லது பத்திரங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள். இது ரெண்டாம் இடம். ஆக இது சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. பட் அதே சமயத்துல சனி பகவானுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றீங்களோ பார்ட்னருக்காக உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார். ஆக இது விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. எது எப்படி இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். அடுத்தபடியாக கன்னி ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் தான் பிஸ்னஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில். இந்த சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். யாரெல்லாம் நான் ரெண்டு இடத்துல பிஸ்னஸ் பண்றேன், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றேன், அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றேன், நான் எக்ஸ்போர்ட் பண்றேன் இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். அவர் உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். ஆட்டோமேட்டிக்காவே நீங்க பிஸ்னஸ் பண்றதுக்கான மைண்ட் செட்டா வந்துடுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்ப்பார். நான்காம் இடம் ப்ரொடக்ஷன் சைடு. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங்ல இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு உற்பத்திக்கு தகுந்த விலையை நிர்ணயிப்பார். லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு. இதையெல்லாம் சனி பகவான் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். கும்ப ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இரண்டாம் இடம் தான் உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், கையில பணம் தனம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் அங்கதான் இருக்கார். கும்பராசியில பிறந்த எனக்கு ஏழரை சனி, ஜென்மச்சனி, குடும்ப சனியா இருக்கு, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றது காதுல விழுகுது. ஆனாலும் கூட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். எப்பவுமே நான்காம் இடம் உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடு, மேனுஃபேக்சரிங் சைடு, இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம், அல்லது இந்த துறைகளில் நீங்க பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவல்ல அயன் அண்ட் ஸ்டீல் பண்றீங்க, பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல்ல வச்சிருக்கிறீங்க, உங்க அத்தனை பேருக்கும் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு சனி பகவான் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ 11ஆம் இடம் லாபம். ஆக பெரிய லெவல்ல நீங்க லாபத்தை அடையிறது, என்னோட பிஸ்னஸ்ல இது வரைக்கும் லாஸே ஆயிட்டு இருந்தது, எனக்கான கெயின் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தால் கூட சனி பகவான் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்க, மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத தனவரவு பொருள் வரவை உங்களுடைய பிஸ்னஸ்ல இருந்து அவர் எடுத்து கொடுப்பார். அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்குவார்.
ஆக 12 ராசியில கிட்டத்தட்ட நான் ஏகப்பட்ட ராசிக்கு அவருடைய பிஸ்னஸ்ல சம்பாதிப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுல விட்டு போன ராசிகள்ல இருக்கிறவங்க யாரும் பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. சொன்ன ராசிகள்ல இருக்கிறவங்க பெருசா சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி இருக்கும், அது எப்பயுமே வேலை செஞ்சிட்டு இருக்கும். இங்க நம்ம கோச்சார கிரகங்கள் நமக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகுதுங்கிறத தான் அடிப்படையில பார்த்தோம். இந்த நம்ம எல்லாருக்குமே பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கணும், தொழில் ஓடணும், வருமானம் வரணும், சம்பாத்தியம் வரணும். அதனால நம்ம நினைச்சதெல்லாம் பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப எளிமையா ஒரு விஷயம், நமக்கு நம்ம எந்த வயதாக இருந்தாலும் சரி, நம்ம வயதுக்கு மூத்தவர்கள், தாய் தந்தையர்கள், நம்முடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டிகள், அல்லது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள், இவர்களுக்கு உதவி பண்ணாலே நம்முடைய பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பேண்ட் ஆகும். ஏன்னா சனிதான் தொழில்காரகன், சனிதான் வயது முதிர்ந்தவர்கள், முன்னோர்கள், மூத்தோர்கள். இவர்களுக்கு நம்ம முடிந்த உடலாலும் உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் செயலாலும் நாம என்ன செய்ய முடியுமோ அவங்களுக்கு செஞ்சாலே சனி பகவானுக்கு நம்ம பிரதி செஞ்ச மாதிரிதான் அவருடைய அனுகூலம் ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு கிடைச்சிரும். ஆக வயதானவர்களை நம்ம போற்றுவோம். அவர்களுக்கு நம்மளால முடிந்த உதவியை நம்ம தொழில் மூலமா வர்ற வருமானத்துல சம்பாதிச்சாலும் சரி, அல்லது நம்ம கையிலிருந்து அவங்களுக்கு ஏதாவது செய்தாலும் சரி, நமக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம், குறிப்பாக சனி பகவானுடைய ஆசீர்வாதம், அனுகூலம், அனுகிரகம் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால நம்முடைய தொழில் பெரிய லெவல்ல முன்னேற்றம் அடையும். அப்படிப்பட்ட சனி பகவானை வணங்குவோம், போற்றுவோம், அவருடைய அனுகூலத்தை பெறுவோம், அருட்கடாட்சத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.